நான் பெத்த புள்ளைய என்னால தூக்கி கொஞ்ச முடியல. லாஸ்ட் 2 டேஸாக சரியான ஃபீவர், கோல்டு, காஃபு. டாக்டர் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, ஃபீட் பண்ணும்போது மட்டும்தான் குழந்தைய தூக்கணும், இல்லைன்னா குழந்தைக்கும் ஃபீவர் கோல்டில் ஸ்ப்ரெட் ஆகிடும்னு. ஹஸ்பண்ட் தான் ஃபுல் டைமாக பாப்பாவை பார்த்துன்னு இருக்காங்க. எல்லாமே மேனேஜ் பண்ணிடுறாங்க. பட் இந்த மருந்து தான் ஊற்றவே முடியல. எப்படி ஊற்றினாலும் திரும்பி ரிட்டர்ன் தள்ளிடுறா. ஹை ஃபீவராக இருந்தப்போ பாப்பாக்கு பம்ப் யூஸ் பண்ணி தான் ஃபீட் பண்ணேன். இப்போ கொஞ்சம் ரெடியூஸ் ஆன மேலே தான் பாப்பாக்கு நார்மலாக ஃபீட் பண்ணின்னு இருக்கேன். ஃபீவர் கூட குறைஞ்சிருச்சு. பட் இந்த ட்ரை காஃப் கோல்டு தான் சுத்தமாக குறையல. டெலிவரி ஆனதுலேருந்து நைட் ஒரு கிளாஸ் பாலில் ஹார்லிக்ஸ் போட்டு குடிச்சாதான் தூக்கமே வரும். வீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ பால் அதிகமாக குடிச்சதால தான் உனக்கு காஃப் வருது, ஸோ பால் குடிக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோன்னு. நைட்டெல்லாம் ஃபீட் பண்ணுறதால என்னால் பால் குடிக்காம இருக்க முடியல. எந்த டேப்லெட்டும் ஒர்க்கும் ஆகல. ஹார்லிக்ஸ் குடிச்சாதான் காஃப் வரும்னு மஞ்சத்தூள் போட்டு குடிச்சாலுமே அந்த காஃப் குறையல. உங்களுக்கு எதனா ஹோம் ரெமெடிஸ் தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. ஃபீட் பண்ணும்போது 2 ஆள் சாப்பாடு சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. பட் லாஸ்ட் 2 டேஸாக ஃபீவர் இருந்ததால சுத்தமாக சாப்பிடவே இல்லை. அதனால ஹஸ்பண்ட் இன்னைக்கு டேஸ்டியாக மஷ்ரூம் பிரியாணி செஞ்சு கொடுத்தாங்க. மட்டன் பிரியாணிக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்.